வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை பேருந்துகளில் பெண் ஊழியர்களை பணியமர்த்த திட்டம். அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. அதிகரிக்கப் போகும் சம்பளம். ஐநா பொது சபையில் அனூர புதன்கிழமை உரை. அமெரிக்காவின் கனவு தற்போது தங்கம் மற்றும் பிளாட்டினத்தில். இனி விரிவான செய்திகள். இலங்கை போக்குவரத்து சபையில் பெண் ஊழியர்கள் உட்பட நானூற்றி ஐம்பது சாரதிகள் மற்றும் முன்னூறு நடத்துனர்களை நியமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கான நேர்காணல்கள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெண்களை பணியமர்த்துவதற்கு முன்பு அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு மற்றும் சுகாதார வசதிகளை உறுதி செய்ய வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். இந்த நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை பேருந்துகளில் பெண் ஊழியர்களை பணியமர்த்துவதே ஆரம்ப திட்டம் என்றும் இது கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நியூயோர்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொது சபையின் எழுபத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடரில் எதிர்வரும் புதன்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றவுள்ளார். ஐநா வெளியிட்ட திருத்தப்பட்ட தற்காலிக பேச்சாளர்களின் பட்டியலின்படி குறித்த தினத்தில் ஜனாதிபதி பிற்பகல் அமர்வில் உரையாற்றவுள்ளார். எதிர்வரும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. அரசு தலைவராக தனது முதல் ஐநா பொது சபை உரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் மறுசீரமைப்பு நிகழ்ச்சி நிரல், பொருளாதார மறுமலர்ச்சி முயற்சிகள் மற்றும் காலநிலை நடவடிக்கை, நிலையான வளர்ச்சி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு உள்ளிட்ட உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சுட்டிக்காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முடிவு செய்துள்ளார். மேலும் சம்பள உயர்வு அடுத்த ஜனவரியில் செயல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை டிப்போக்களில் அதிகமாக வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இலங்கை போக்குவரத்து சபை மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யும் நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் நீண்ட தூர பயணங்களில் ஈடுபடும் வழக்கமான பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாகும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இருபத்தி ஐந்து பேருந்து நிலையங்களை அபிவிருத்தி செய்யும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். தங்கம் மற்றும் பிளாட்டினம் விசாக்களை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ளார். குறித்த பிளாட்டினம் விசா ஒரு மில்லியன் டாலர் முதல் ஐந்து மில்லியன் டாலர் வரை மதிப்பு மிக்கது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் மூலம் பணக்கார வெளிநாட்டினருக்கு வதிவிட சலுகைகள் மற்றும் குடியுரிமை பாதைகளை வழங்கி நூறு பில்லியன் டாலருக்கும் அதிகமான வருவாயை எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பணக்கார தனி நபர்களையும் வணிகங்களையும் ஈர்ப்பதற்காக அதிக முதலீடுகளுக்கு ஈடாக விரைவான அமெரிக்க வதிவிட செயல்முறையை வழங்குவதன் மூலம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தங்க அட்டை விசா திட்டத்தை ஆரம்பித்ததாக கூறப்படுகின்றது. இதன் மூலம் நிர்வாக உத்தரவின் பேரில் ட்ரம்ப் கையெழுத்திட்ட வெளிநாட்டு வருமானத்திற்கு வரி விதிக்கப்படாமல் ஆண்டுதோறும் இருநூற்றி எழுபது நாட்கள் வரை அமெரிக்காவில் தங்க அனுமதிக்கும் பிளாட்டினம் விசா அட்டையும் இதில் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.